ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பாவக்காயும் பீஃபையும் வச்சு ஒரு சூப்பரான பீஃப் கறி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த வீடியோக்குள்ளே போக முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கறியை அரை கிலோ ஒரே துண்டை வாங்கியிருக்கேன். அதை நமக்கு தேவையான அளவுக்கு அதை வெட்டி எடுத்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு கொஞ்சம் கறி துண்டு கொஞ்சம் பெருசாக போடணும். இந்த அளவு சைஸு துண்டாக வெட்டிட்டோம். இப்படி கொஞ்சம் பெரிய துண்டாகவே நம்ம போட்டுக்கலாம். கூட கொஞ்சம் எலும்பும் எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுக்கலாம். குக்கர் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ அதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நம்ம க போடக்கூடிய கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்டுருவோம். இஞ்சி பூண்டில் பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிடலாம். இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்டோம். இப்போ கழுவி வச்சுருக்க கறியை இதில் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இந்த கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு எட்டு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ குக்கரை மூடிடுவோம். ஒரு எட்டு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாவைக்காய் எடுத்திருக்கேன். இது மேலே இருக்கக்கூடிய இந்த தோலை மட்டும் லைட்டாக வெட்டி எடுத்துருவோம். இதை மாதிரி ஃபுல்லாக வெட்டி எடுத்துருவோம். இந்த மொழி மொழியாக இருக்கிறத இப்படி தொலியெல்லாம் இப்படி எடுத்துட்டோம். சின்ன சின்ன இப்படி பீஸாக கட் பண்ணி எடுத்துப்போம். இந்த மாதிரி இதில் இருக்க எல்லாத்தையுமே இதை எடுத்துருவோம். அந்த மாதிரி நம்ம வெட்டி எடுத்துட்டோம், எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதை இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த உப்புலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டு. இப்போ எட்டு விசில் வந்துட்டு இப்போ நம்ம திறந்து பார்த்துருவோம். நல்லா வெந்துட்டு கறி இது ஓரமாக இருக்கட்டு. இப்போ இது பத்து நிமிஷம் ஆகிட்டு இதை இப்போ நம்ம தண்ணியில் அலசி நல்லா எடுத்துக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இந்த கடலை மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலக்கிப்போம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த பாவைக்காவை இதில் எடுத்து போட்டுக்கலாம். போட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். சும்மா லைட்டாக ஒரு கோட்டிங் அது மேலே பட்டால் போதும். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ இதை அப்படி லைட்டாக எடுத்துகிட்டு போட்டு பொரிச்சிடுவோம். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறு மொறுப்பாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு வெந்துட்டு அடுத்த பக்கம் பிரட்டி போட்டுப்போம். கொஞ்சம் கிறிஸ்பியாகவே பொரிச்சு எடுத்துப்போம். இப்போ ரெண்டு சைடும் இந்த மாதிரி பொன்னிறமாக செவந்து வந்துட்டு இப்போ எடுத்துடலாம். இதே போல் மீதி இருக்கிறதையும் இதே மாதிரியே பொரிச்சு எடுத்துக்கலாம். இதையும் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறு மொறுப்பாக பொரிச்சு எடுத்துப்போம். இப்போ ரெண்டு பக்கமே நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இதை எடுத்துடலாம். எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இது இருக்கிட்டு ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். இந்த பாவைக்காய் பொரித்த எண்ணெயவே இதில் சேர்த்துப்போம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய கறியை இதில் சேர்த்துருவோம். இப்போ இந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுப்போம். கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் போட்டுப்போம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுப்போம். மட்டன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுப்போம். மல்லித்தூள் அரை ஸ்பூன், வத்தல் தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தான் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, சோம்புத்தூள் அரை ஸ்பூன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நம்ம அந்த பாவைக்காக பொரிக்கிறதுக்கு சேர்த்த கடலை மாவு இருக்குது கொஞ்சம் மீதி, அது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் இதில் சேர்த்துட்றேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த மாதிரி கடலை மாவு இது சேர்க்கும் போது கிரேவி நல்லா திக்காக நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ இதை இதில் சேர்த்துருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம கறியை அவிச்ச அந்த தண்ணி கொஞ்சம் மீதி இருக்குது, அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு பத்து நிமிஷம் லைட்டாக கொஞ்சம் கொதி வரட்டு. இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. நான் ஒரு தக்காளியை இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க பாவைக்காவை இதில் சேர்த்துருவோம்.
இப்போ நம்மளுடைய பாவைக்காய் பீஃப் கறி ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கறிலாம் பாருங்கள், நல்லா வெந்துட்டு சூடாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.